வணக்கம். என்னுடைய பேர் S.P சஞ்சய் பெருமாள், பாரம்பரிய நெல் காப்பாளர் மற்றும் இயற்கை வேளாண்மை பயிற்சி ஆசிரியர். இன்று தமிழகம் முழுவதும் நல்ல கனத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் விவசாய தோழர்களே, என்ன விவசாயம் பண்ணலாம், என்ன பயிர்கள் செய்தால் சிறப்பாக என்று சிந்தித்து கொண்டிருக்கும் வேளையில் நான் உங்களுக்கு இந்த பதிவை சிறப்பான முறையில் தருகிறேன். இப்பொழுது தண்ணி இருக்கும் விவசாயிகள் அனைவருக்கும் என்னுடைய பாரம்பரிய நெல்கள் வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்தது, நஞ்சு இல்லாத உணவை சாப்பிடும் எண்ணத்தில் உங்களுக்கு இந்த பதிவிடுகிறேன். இப்பொழுது நஞ்சில்லாத உணவுகளை பாரம்பரிய நெல்களான நீங்கள் வந்து பயிர் செய்துட்டு அரைக்கிறதுக்கு தவிச்சு கொண்டிருப்பீர்கள். ஏன்னா அரைக்கிறதுக்கு இதுக்கு எங்க மிஷின் இருக்கு? அதே மாதிரி பார்த்தீங்களா, இதுக்கும் வந்து நம்முடைய எஸ்பிஎஸ் மரபு வழி பண்ணையில இந்த பாரம்பரிய நெல்கள் உளிக்கிறத தோல் உரிக்க மிஷினை போட்டிருக்காங்க. அந்த மிஷின் மூலியமாக வந்து நீங்கள் தோல் உரிச்சு இந்த பாரம்பரிய நெல்லை வந்து நல்ல சிறப்பான முறையில் வந்து நம்ம உணவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த பாரம்பரிய நெல்களான இப்போ இந்த வைகாசி பட்டம் நாற்று விட்டு ஆனி மாதம் நடக்கூடிய சிறப்பான ரகங்கள் என்னன்னு பார்த்தீங்களா, நம்முடைய முன் சம்பா பட்டம், பின் சம்பா பட்டக்கும். முன் சம்பா பட்டத்தில் பார்த்தீங்களா 140 நாள் 180 நாள் வரை கொடுத்தா முன் சம்பா பட்டம். பின் சம்பா பட்டங்கிறது 120 நாள் வந்து 140 நாள் வரை கொடுத்தா பின் சம்பா பட்டம். இப்போ 140லேருந்து 180 நாள் வரை ரகங்கள் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, மடுமுழுங்கி, கழுஞ்சம்பா, இது எல்லாமே 140 நாள் வரக்கூடிய ரகங்கள். அதே மாதிரி கருப்பு கவுனி பின்னாடியும் போடலாம், இந்த பட்டத்துலையும் போடலாம். எது சிறப்பான பட்டம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆனி ஆவணி ஆவணி தான் சிறப்பான பட்டம்னு சொல்லலாம். இது முன் சம்பா பட்டில் பார்த்தீங்கன்னா காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, கழுஞ்சம்பா, இதெல்லாம் வந்து 140, ஒட்டடியான், இது எல்லாமே இப்போ போடக்கூடிய ரகங்கள். வெள்ளை அரிசியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வைகாசி பட்டத்தில் சிறப்பான பட்டங்கள் சொல்லணும்னா ஆத்தூர் கிச்சடி, ஆற்காடு கிச்சடி, நெய் கிச்சடி, பால் குடுவாழை, தங்க சம்பா, சீரக சம்பா, துளசி வாசனை சீரக சம்பா, இது எல்லாம் நிறைய வெள்ளை அரிசிகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி கர்னூர் சன்னம், இந்த மாதிரி ரகங்களை வந்து நிறைய பயிரிட்டோம்னா நம்ம வந்து மழையில மாட்டாம நமக்கு பார்த்தீங்களா அறுவடைக்கு வருகிறது நாற்று விட்டு நடும்போது பார்த்தீங்களா புரட்டாசி ஐப்பசி கார்த்திகையில மழையிலே வந்துடும். அதுக்காக நம்ம என்ன கொஞ்சம் பின்தங்கி நடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மழையிலே மாட்டாம வரக்கூடிய ரகங்கள் வந்து நம்ம ஆடி ஆவணி நாற்று விட்டோம்னா மழையிலே மாட்டாம கார்த்திகை மாதம் அறுவடை செய்யக்கூடிய ரகங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த பயிருக்கு பார்த்தீங்கன்னா நெல்கள் தவிர அதாவது மானாவாரி தான் இருக்கு, எங்க மானாவாரியில் என்ன விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சரியா சிந்தித்து கொண்டு விவசாயிகள் அனைவருக்கும் இப்பொழுதைக்கு சாமை, வரகு, தெனை, குதிரைவாலி இது எல்லாமே இந்த வைகாசி பட்டில் போடும்போது நமக்கு ஆவணி மாதம் கடைசிக்கிட்ட அறுவடை ஆயிரும். இந்த மாதிரி சிறுதானியங்கள் பயிரும் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பயிர் வகை பயிர்களும் பண்ணலாம். பயிர் வகை பயிர்கள் பார்த்தீங்கன்னா காராமணி, பச்சை பயிறு, உளுந்து, இது எல்லாமே வந்து பயிர் வகை பயிர்கள். இதுவும் நம்ம பண்ணலாம், கலக்கா போடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்திருக்கு. கோடை உள்ள எழுத்து வச்சு விவசாயிகள் அனைவருக்கும் இந்த சீக்கிரமாக நம்ம வந்து இந்த பயிர்களை செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நெல், இந்த பயிர்கள் வந்து இந்த நெல், சாமை, சிறுதானியங்கள், பயிர்கள் இது எல்லாமே இந்த வைகாசி பட்டத்துக்கு ஏற்றான சிறப்பான ஒரு பட்டங்கள், சிறப்பான ரகங்களை தேர்வு செய்து நம்மளை யோசிக்காமல் நம்மளை வந்து பயிர் எடுத்துக்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு இதை வந்து நம்ம அறிமுகமாக ஒரு விவசாயிகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்காக இந்த வீடியோ கொடுக்குறோம். இந்த வீடியோ மூலியமாக ஃபோன், அதாவது விதைகள் தேவையினாலோ எங்களை அணுகினால் இந்த விதைகள் எஸ்பிஎஸ் மரபுவழி பணியில் பயிர் வகை பயிர்கள் விதைகளும் இருக்கு, சிறுதானிய விதைகளும் இருக்கு, அதே மாதிரி பாரம்பரிய நெற்களுக்கான விதைகளும் இருக்கு. இன்னைக்கு பாரம்பரிய விதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பக்கூடிய ரகங்கள் எந்த ரகமாக இருந்தாலும் எங்கிட்ட இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை அலுவலகத்திலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ரகங்கள் வந்து பவானி இருக்கு, IR 50 இருக்கு, IR 20 இருக்கு, வெள்ளை பொன்னி இருக்கு, சிகப்பு பொன்னி, இது எல்லாமே தமிழ்நாடு வேளாண்மை அறிமுகப்படுத்தப்பட்ட ரகங்களும் எங்கிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் எஸ்பிஎஸ் மரபு வழி பண்ணையை அணுகினால் உங்களுக்கு எல்லா வகையான நெல்களும் உங்களுக்கு தரமானவும் முளைப்பு நல்ல முளைப்பு திறனுடன் கிடைக்கும் ரகங்கள் இந்த எஸ்பிஎஸ் மரபு வழி பண்ணையில் கிடைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அதே மாதிரி என்னுடைய ஃபோன் நம்பர் 790 417 4597. நன்றி.